Welcome to maths with mathes. நம்ம இன்னைக்கு 10th maths alaviyal எடுத்துக்காட்டு 7.14 இருக்கிற கணக்கு பார்க்க போகிறோம். ஒரு தொழிற்சாலையின் உலோக வாளி கூம்பின் இடைக்கண்ட வடிவில் உள்ளது. அதன் மேற்புற மற்றும் அடிப்புற விட்டங்கள் முறையே 10 மீட்டர் மற்றும் 4 மீட்டர் ஆகும். அதன் உயரம் 4 மீட்டர் எனில் இடைக்கண்டத்தின் வளைபரப்பு மற்றும் மொத்த puraparappai காண்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. நமக்கு கூம்பின் இடைக்கண்டம் அப்படின்னா என்ன வடிவில் இருக்குங்கிறது தெரியும். இந்த மாதிரி வடிவில் இருக்கும். இதில் இந்த ஆரத்தை கேபிட்டல் ஆர்னு எடுப்போம், இந்த ஆரத்தை ஸ்மால் ஆர்னு எடுப்போம். நமக்கு கொடுத்துருக்கிற ரெண்டு மதிப்புமே விட்டங்கள் கொடுத்துருக்குறாங்க. மேற்புற மற்றும் அடிப்புற விட்டங்கள் தான் கொடுத்துருக்குறாங்க. ஸோ விட்டத்திலிருந்து ஆரம் கண்டுபிடிக்கும் போது ரெண்டால வகுப்போம். ஸோ 10/2 5 மீட்டர் அப்படிங்கிறது மேல்புற ஆரமாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா கீழ்ப்புற ஆரம் 4/2. ஸோ 2 மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு ஆரம் வந்து நமக்கு கிடைச்சிருக்குது. ரெண்டு விட்டங்களையும் நம்ம ஆரங்களாக மாற்றி வச்சுக்கிட்டோம். அடுத்து நமக்கு இந்த இடைக்கண்டத்தின் உயரம் கொடுத்துருக்குறாங்க. நமக்கு கொடுத்துருக்கிறது சாய் உயரம் இல்லை, உயரம். ஹெச்சின் மதிப்பு நமக்கு கொடுத்துருக்குறாங்க 4 மீட்டர். நமக்கு இடைக்கண்டத்தின் வளைபரப்பிற்கான ஃபார்முலா தெரியும். பை பெருக்கல் capital R plus small R பெருக்கல் எல். நமக்கு எல் மதிப்பு தெரிஞ்சாதான் நம்ம வந்து வளைபரப்பு கண்டுபிடிக்க முடியும். ஸோ நமக்கு கேபிட்டல் ஆர், ஸ்மால் ஆர் மற்றும் ஹெச் மதிப்பு இந்த மூன்று மதிப்புகளையும் பயன்படுத்தி எல் மதிப்பை முதல்ல கண்டுபிடிக்கிறோம். ஸோ எல் கண்டுபிடிக்கிறதுக்கான formula root of H square plus capital R minus small r the whole square. So இந்த மூன்று மதிப்பையும் பிரதியிட்டு எல் மதிப்பை முதல்ல கண்டுபிடிக்கிறோம். So root of H square 4 square plus capital R 5 minus small r 2 the whole square. So root of 4 square 16 plus 5 minus 2 3, 3 square. So root of 16 plus 3 square 9. இது ரெண்டையும் கூட்டும் போது நமக்கு 25 கிடைக்கும். ஸோ ரூட் ஆஃப் 25 நமக்கு 5 அப்படின்னு சொல்லி எல்லின் மதிப்பு கிடைச்சிருக்குது. 5 அனைத்து அலகுகளும் மீட்டரில் இருக்கிறதுனால இந்த சாய் உயரமும் நமக்கு மீட்டரில் தான் கிடைக்கும். ஸோ எல் மதிப்பை நம்ம கண்டுபிடிச்சாச்சு. இப்போ இந்த எல் மதிப்பை இடைக்கண்டத்தின் வளைபரப்பிற்கான ஃபார்முலாவில் பிரதியிட்டு இடைக்கண்டத்தின் வளைபரப்பை கண்டுபிடிச்சிடலாம். ஸோ இடைக்கண்டத்தின் வளைபரப்பு ஃபார்முலாவில் பை மதிப்பு 22/7 பெருக்கல் கேபிட்டல் ஆர் 5 ப்ளஸ் ஸ்மால் ஆர் 2 பெருக்கல் எல் மதிப்பு 5. ஸோ 22/7 பெருக்கல் 5 ப்ளஸ் 2 7, 7 பெருக்கல் 5. ஸோ 7 7 நமக்கு இங்கே வகுபற்றும். இது ரெண்டையும் பெருக்கும்போது 22 5ஆல் பெருக்கும்போது 2 5 10க்கு 0 மீதி 1, 2 5 10 1 11. ஸோ இடைக்கண்டத்தின் வளைபரப்புக்கு வந்து நமக்கு 110 சதுர மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு மதிப்பு கிடைச்சிருக்குது.
இடைக்கண்டத்தின் மொத்த புறப்பரப்பிற்கான ஃபார்முலா பை பெருக்கல் ஆர் பிளஸ் ஸ்மால் ஆர் பெருக்கல் L plus pi capital R square plus pi small r square. So இதில் நமக்கு அனைத்து மதிப்புகளும் தெரியும். ஆர் மதிப்பு 5, ஸ்மால் ஆர் மதிப்பு 2, எல் மதிப்பும் 5. இந்த அனைத்து மதிப்புகளையும் அப்படியே பிரதியிடுறோம். பை மதிப்பு 22/7 பெருக்கல் கேபிட்டல் ஆர் 5 ப்ளஸ் 2 பெருக்கல் எல்லின் மதிப்பு 5 ப்ளஸ் 22/7 பெருக்கல் கேபிட்டல் ஆர் 5 ஸ்கொயர் ப்ளஸ் 22/7 பெருக்கல் ஸ்மால் ஆர் ஸ்கொயர் 2 ஸ்கொயர். ஸோ மூணுலேயுமே 22/7 பொதுவாக இருக்குது. இங்கே நமக்கு 5 ப்ளஸ் 2 7, 7 பெருக்கல் 5 35 ப்ளஸ் 5 ஸ்கொயர் 25 ப்ளஸ் 2 ஸ்கொயர் 4. ஸோ நமக்கு 22/7 பொதுவாக வெளியில் எடுத்துட்டதுனால இந்த மூன்று உறுப்புகளும் உள்ள கூட்டலில் இருக்குது. ஸோ 22/7 பெருக்கல் இதையெல்லாம் கூட்டும்போது 5 ப்ளஸ் 5 10, 10 ப்ளஸ் 4 14க்கு 4, மீதி 1, 3 ப்ளஸ் 2 5, 5 1 6. இங்கே நம்ம 64ஐயும் 22ஐயும் பெருக்கிறோம். பெருக்கும்போது 4 2 8, 6 2 12. ஸோ 8 10க்கு 0, மீதி 1 4 1. ஸோ 1408/7 அப்படின்னு சொல்லியிருக்கு. இதை வகுக்கிறோம். ஒரு ஏழு ஏழு, இரேழா 14, 0வை 7ஆல் வகுக்க முடியாது. ஸோ 0 போட்டுக்கிறோம். அடுத்து 8ஆனது ஓர் ஏழு ஏழு இருக்கும், அதில் மீதி 1. ஸோ புள்ளி வச்சு 0 சேர்க்கும்போது 10ஆக மாறும். அதில் ஒரு ஏழு ஏழு, மீதி 3, அதில் 0 சேர்க்கும்போது 30ஆக மாறும். 4 ஏழா 28, மீதி 2 20. ஸோ அதில் 2 வரும். ஸோ 201.14 சதுர மீட்டர் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு மதிப்பு கிடைச்சிருக்குது. நமக்கு கணக்கில் ஒரு தொழிற்சாலையில் பயன்படுத்துகிற உலோக வாளி, அதாவது கூம்பின் இடைக்கண்ட வடிவில் இருக்குது. அந்த வாளிக்கு மேற்புற மற்றும் அடிப்புற விட்டங்கள் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி உயரம் மதிப்பும் கொடுத்துருக்குறாங்க. எனில் இடைக்கண்டத்தின் வளைபரப்பு மற்றும் மொத்த puraparappu கேட்டிருக்கிறாங்க. வளைபரப்பு மற்றும் மொத்த puraparappu ரெண்டுக்கும் ஃபார்முலாவை எடுத்து எழுதிக்கிறோம். ஃபார்முலாவில் நமக்கு எல் வர்றதுனால கணக்கில் எல் மதிப்பு கொடுக்கப்படலை. ஸோ எல் மதிப்பு கண்டுபிடிக்கிறதுக்கான ஃபார்முலாவையும் எடுத்து எழுதி H capital R small r மதிப்புகளை பயன்படுத்தி எல் மதிப்பு கண்டுபிடிக்கிறோம். எல் மதிப்பை இடைக்கண்டத்தின் வளைபரப்பிற்கான ஃபார்முலாவில் பயன்படுத்தி இடைக்கண்டத்தின் வளைபரப்பின் மதிப்பை கண்டுபிடிச்சிருக்கிறோம். அடுத்து இடைக்கண்டத்தின் மொத்த புறப்பரப்பிற்கான ஃபார்முலா எடுத்து எழுதி அனைத்து மதிப்புகளையும் பிரதியிடும் போது நமக்கு இடைக்கண்டத்தின் மொத்த புறப்பரப்பின் மதிப்பு ஈஸியாக கிடைச்சிருது.